Hi friends, welcome to One Minute Biography of Legends. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா டாக்டர் APJ Abdul Kalam. ஒரு பேப்பர் விற்கிற பையன் எப்படி Indiaவின் Missile Man ஆனார் அப்படிங்கிறது. இந்தியாவோட பெரிய சயின்டிஸ்ட் அவர் தான் கலாம் சார். ஆனால் அவரோட ரியல் ஆரம்பம் என்ன தெரியுமா? ஒரு சாதாரண நியூஸ் பேப்பரை விற்கிற பையன். ராமேஸ்வரமில் ஒரு மிடில் கிளாஸை சேர்ந்தவர் டாக்டர் APJ Abdul Kalam. வீட்டில் ரொம்ப வறுமை. ஸ்கூலுக்கு போகிறதுக்காகவே அவர் வந்து நியூஸ் பேப்பர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். ஆனால் அவர்கிட்ட ஒரு பழக்கம் மட்டும் மாறவே இல்லை. ரா நைட் டைமில் வானத்தை பார்க்கறது மற்றும் ஒரு கேள்வி இருந்தது, நான் எப்போ இதில் பறக்க போகிறேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாராம். காலேஜ் ஜாயின் ஆன பிறகும் அவர் ட்ரீமை வந்து விடவே இல்லை. ரோஹிணி சேட்டலைட் லான்ச்சில் இருந்து பிருத்வி, அக்னி மிசைல்ஸ் வரைக்கும் எங்கே பார்த்தாலும் அவரோட ஒரு சிக்னேச்சர் டாக்டர் APJ Abdul Kalam அப்படின்னு வர வரைக்கும் அவர் அந்த ட்ரீமை விடவே இல்லை. Indiaவின் டிஃபென்ஸில் கூட ஒரு மாற்றம் கொண்டு வந்த ஒரே மனிதர். பிரசிடெண்ட் ஆன பின்னாலும் அவர் ரெண்டு விஷயம்.